தாழ கிடப்பாரை தற்காத்திரவன் வல்லாத்தான் வைகுண்ட மாமணியினுடைய காலடி தொழுது பணிந்து வணங்கி ஐயாவினுடைய பேரருளால் அவருடைய பெரிய திருநடையில் உச்சிப்படிப்பு பணிவிடைக்கு பின்னால் அமர்ந்திருக்கிற அன்பு உள்ளம், அரவணைக்கும் பண்பு உள்ளம் கொண்ட ஐயாவழி பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லி, நம்மை ஐயா வைகுண்டர் எந்த நிலையில் கருதி இப்படி ஒரு வழிபாட்டையும் ஒரு நடைமுறையையும் உருவாக்கி தந்தார் என்பதை உணர்ந்தால் ஐயா வைகுண்டர் நமக்கு தந்திருக்கிற சிறப்பு எங்கும் கிடைக்காத சிறப்பு என்பதை அறியக்கூடிய வகையில் ஐயா வைகுண்டம் ஏகுவதற்குரிய நேரம் வருகிறது. மக்களெல்லாம் கலங்கி போய் நின்று கொண்டிருக்கிற நேரத்தில் கைக்குள் நின்ற மக்கள் கலங்கி மிக பயந்து நிற்கும் நினைவை நினைவில் அறிந்து வைத்து நடக்கும்படி நியாய நல்ல மொழிகளும் உரைத்து உடற்குள் குறியாய் ஒத்துமைக வாழும் என்று சொல்லி மக்கள் கையை திருமுகத்தோடே சேர்த்து இல்லியல்வாய் வாழும் யாம் ஒழித்து வாரோம் என ஐயா சொல்லி பதறாமல் நீங்கள் பண்பாய் ஒரு போல சிதறாமல் நீங்கள் செய்ய அனுகூலமாக இருந்து வாழுங்கள் என்று மக்களுடைய கையை பிடித்து அவருடைய முகத்தோடு வைத்து முத்தமிட்டு திருநாமமிடுகிறார். நான் செல்லுகிறேன் என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நான் உங்களோட இருப்பேன், நீங்கள் என்னை நினைத்து குறியாக வாழுங்கள். அப்படி வாழுகிற போது நீங்கள் இல்லியல்பாக வாழ்ந்தால் போதும் என்கிற அறிவுரையை ஐயா நமக்கு தருகிறார். அப்படி நீங்கள் பதறாமல், நான் சென்று விட்டேனே என்று நீங்கள் பதறாமல், உங்களுடைய எண்ணமெல்லாம் சிதறாமல் நீங்கள் இருந்து வாழுங்கள், உங்களுக்கு வைகுண்ட பதவி தருவேன் என்று ஐயா சொல்லி, அன்று ஐயாவை நாடி வந்த மக்களிடம் ஐயா அறிவுரை சொல்லி அவர்களை தேற்றி வருகிறார். அதற்கு பிறகு ஐயா அவருக்கு பட்டாபிஷேகம் வழங்குவதற்கு தர்மயுக ஆட்சியே ஐயாவுக்கு செங்கோல் வழங்கி வழங்குவதற்கு அழைத்து கேட்டபோது அவர் சொல்லுகிறார், ஆடையும் பொன்னும் காசும் அன்னமும் பாலும் உந்தம் நீடிய உதவியாலே நினக்கவர் இது நாள் மட்டும் வாடியே முகம் கோணாமல் மனத்தயவு அதனால் ஈந்து தேடிய மனுக்கள் தம்மை சிந்தையில் நினைக்குதென்றார். ஐயா வைகுண்டரிடம் நாராயணர் தர்மயுக ஆட்சி வழங்குவதற்கு முன்னால் அவர்களுக்குள்ளே அவர்கள் என்ன வேண்டும் என்பதை பற்றி கேட்கிற போது நான் ஒன்றுமில்லாதவனாக இருந்தேன். அப்பொழுது ஆடையும் பொன்னும் காசும் அன்னமும் பாலும் உந்தம் நீடிய உதவியாலே நினைக்கவர் இது நாள் மட்டும் வாடியே முகம் கோணாமல் மனத்தை அதனால் ஈந்து தேடிய மனுக்கள் தம்மை என்னுடைய சிந்தை நினைக்குது என்று. அப்பொழுது அவர் சொல்லுகிறார், என்னுடைய உள்ளத்தில் எனக்காக பல உதவிகளை செய்து நான் ஒன்றுமில்லாமல் இருந்தபோது, நான் அரச துன்பத்திற்கு ஆளாக்கப்பட்ட போது, நான் பல்வேறு கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு நான் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்த போது எனக்கு எல்லாவற்றையும் தந்து என்னோடு இருந்து நற்பெயர் பெற வேண்டும் என்று வந்தார்களே, அவர்களைத்தான் என்னுடைய உள்ளம் எண்ணுகிறது என்று ஐயா வைகுண்டர் சொல்கிறார்.
ஐயனே, இது நாள் மட்டும் அவர் எனக்கு அளித்த செல்வம் வையமே தெரி தெரியாதையா எந்தன் வாயினால் உரைக்கப் போவோம், மெய்யெல்லாம் அவர்கள் பேரில் மேனியும் உருகதையா என்று அவர்களை நினைத்து அவர்கள் எனக்கு தந்த செல்வம் இந்த உலகத்தில் அதை சொல்லுவதற்கு வார்த்தைகளே இல்லை, அவ்வளவு உயர்ந்தது. அவர்களை நினைக்கிற போது என்னுடைய மெய்யெல்லாம் உருகுதையா, அவர்களுக்கு வாழ்வு தர வேண்டும் என்று சொல்லி அப்படி எனக்காக இருந்தவர்கள்தான் என்னுடைய மக்கள் என்று ஐயா ஐயாவினுடைய பிள்ளைகளாக அவர்கள் நம்மை எடுத்துக் கொள்கிறார். ஐயா வைகுண்டர் நம்மை பொறுத்தவரையில் நம்மை எப்பொழுதும் நினைத்துக் கொண்டு நமக்கு வாழ்வு தர வேண்டும் என்று நினைக்கிற போது ஐயா வைகுண்டர் நம்மை பக்தனாக எடுக்கவில்லை, தன்னுடைய பிள்ளையாக ஐயா எடுத்திருக்கிறார். நம்மை ஐயாவினுடைய பிள்ளையாக எடுத்து நம் முன்னோர்கள் அனுபவித்த அத்தனை கொடுமைகளையும் இல்லாமலாக்கி நாம் கோயிலுக்குள்ளே செல்ல முடியாதவர்களாக இருந்தோம், தெருவுக்குள்ளே செல்ல முடியாதவர்களாக இருந்தோம். அந்த நிலையிலிருந்து நம்மை மாற்றி தலைமைப்பதி முதல் தாங்கல்கள் வரை பதிகளும் தாங்கல்களும் ஆயிரக்கணக்கில் அமைத்து ஒரு தனி வழிபாடு நடத்தி தலை நிமிர்ந்து வருகிறோம் என்றால் ஐயா நமக்கு தந்த வாழ்வு, அந்த வாழ்வை நாம் எண்ணி பெருமிதம் கொண்டு ஐயாவினுடைய போதனையினுடைய வழியிலே நடப்போம். அப்படி நடந்தால்தான் ஐயா நமக்கு உத்தரவாதம் தந்திருக்கிற அந்த தர்மயுக வாழ்வு நமக்கு கிடைக்கும். அப்படி கிடைப்பதற்கு நாம் ஐயாவினுடைய பிள்ளையாக, ஐயாவே எல்லாம் சர்வமும் வைகுண்டமயம் என்கிற நிலையிலே வாழ வேண்டும். ஆகமம் இல்லாதவர்களுக்கு நமக்கு அகிலத்திரட்டு அம்மானை ஆகமத்தை தந்தார். அந்த அகிலத்திரட்டு அம்மானையின் மூலமாக உலக வரலாறு எது என்பதை நமக்கு சொன்னார். அதுபோல அகிலத்திரட்டு அம்மானையின் மூலமாக ஏற்கனவே நாலு யுக வரலாறுகளை சொல்லி இருந்தார்கள். நாலு யுக வரலாறுல அதற்கு முன்னால் இருந்து நீடிய யுகம் சதுர யுகம், நடியுகம், கிரேதா திரேதா துவாபர கலியுகத்தோடு நிறைவாக தர்மயுகம் என்கிற யுக வரலாற்றை நமக்கு சொல்லி, அதுபோல கொடியவன் குரோணி கொல்லப்பட்டு அவனுடைய துண்டு ஆறாக அமைத்து அந்த துண்டிலிருந்து ஒவ்வொரு அசுரனையும் பிறவி செய்து அந்த அசுரனை அழிப்பதற்கு திருமால் அவதாரம் எடுத்து கலியனை அழிப்பதற்கு, கலி என்றால் எரியல்லவே கணையாழி வேண்டாமே, வலிமாய உணர்வு மானமாய் வாழ்ந்தால் மாழுக்கலி தன்னாலே என்று கலியை அழிப்பதற்கு வழியை நமக்கு சொல்லி, இதற்கு முன்னுள்ள யுகங்களில் அதர்மத்தை அழிப்பதற்கு அவனை கொல்லுவது ஒரு உபாயமாக இருந்தது. ஆனால் கலியுகம் வருகிற போது கொல்லுவது உபாயம் இல்லை, திருத்துவது உபாயம் என்பதனால் கலி என்றால் எரியல்லவே கணையாழி வேண்டாமே, வலிவாய உணர்வு மாய்மானம் என் மகனே, மானமாய் வாழ்ந்தால் மாழும் கலி தன்னாலே என்று ஐயா நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். அதன் மூலமாக இந்த கலியை அழிப்பதற்கு நாம் மானமாக வாழ வேண்டுமேயானால் இல்லியல்பாக வாழ வேண்டும், இல்லறத்தோடு வாழ வேண்டும், இல்லறம்தான் நல்லறம் என்கிற நிலையிலே வாழ வேண்டும், சமத்துவத்தோடு வாழ வாழ வேண்டும், நீதி அனைவருக்கும் பொதுவானது என்கிற நிலையிலே வாழ வேண்டும். ஒருவருக்கு ஒருவன் தாழ்ந்தவன் இல்லை, நாம் எல்லோரும் சமமானவர்கள் என்கிற நிலையிலே வாழ வேண்டும். ஐயா அகிலத்திரட்டு அம்மானை ஒரு திருத்தத்தை அவரை நமக்கு சமமாக சமப்படுத்தி.